ஹலோ ஹலோ சுகமா. ஐயோ கீழே வந்துருச்சுமா. இந்தா. என்னடா இவன் அதிசயமா இதெல்லாம் கொண்டு வந்திருக்கானேன்னு என்னமோ பார்க்குறாங்க. என்ன கரண்ட் இல்லையா?
கரண்ட் இல்லைன்னு நினைக்கிறேன்.
கரண்ட் இல்லை, லைட் எரிய மாட்டேங்குது.
கரண்ட் இல்லைன்னா வாஷிங் மிஷின் ஓடாதுல்லடி.
ஆமாம் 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 ஆமாம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? சாப்பாடுக்கு
குழம்பு வச்சேங்கிற பேர்ல தாளிக்க போறேன்.
இது என்ன குழம்பு?
பத்தி தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், அது கொதிச்சு வரட்டும்.
ஆ உள்ள இருக்க காய்கறி வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அது என்ன குழம்பு அப்படின்றது.
என்ன குழம்புன்னு சொல்றேன்.
என்ன?
அதாவது சொரக்காய், பருப்பு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகு, வெள்ளைப்பூடு, காயப்பொடி, மஞ்சப்பொடி, மிளகு பொடி, சாம்பார் பொடி எல்லாம் போட்டு வேக விட்டுருக்கேங்க.
ம் ம்
அது சாம்பார்னு நான்
அதாவது இதெல்லாம் அப்படி கிடையாது. இந்த செல்ஃப்ல என்னென்ன பொடி இருக்குதோ என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சிருக்கிற. அதோட சாப்பிடும் போது தான் தெரிஞ்சுக்கணும் நம்ம என்ன குழம்புன்னு. அப்படித்தானே?
ஐயோ உங்களோட பேசிக்கிட்டு அமர்த்திட்டேன்
அமர்த்திட்டியா? என்ன அமர்த்தின?
அடுப்ப.
அது சரி,
அது வேற. அப்புறம் குழம்பு கொதிக்காம தாளிச்சு விட்டேன்னு சொல்லுவாங்க.
நல்லா இல்லாமல் போயிட போகுது என்ன?
அப்புறம் அத்தை சொல்லுவாங்க, யாராவது தாளிச்சு விட்டு குழம்ப கொதிக்க விடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஆ ஓ, உனக்கு மாமியார் கூட இருந்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா, மாமியார் தாளிச்சிட்டியா?
சொல்லுங்க,
மாமியார் கூட இருந்து நோண்டிக்கிட்டே இருந்திருக்கணும்.
யாரா உங்களையா?
ஒன்னேமா என்ன எதுக்குமா நோண்டிக்கிட்டு இருக்க போறாங்க?
அப்படி இல்லை, மயங்களை தானே அடிப்பாங்க. என்னடா பிள்ளை வளர்த்தது, என்னடா பொண்டாட்டிக்கு இப்படி அடங்கிக்கிட்டு கிடக்குற அப்படின்னு சொல்லி.
ஹலோ, அப்படிலாம் கிடையாது.
அதான்
மாமியார் கொடுமைன்னு ஒண்ணு கேள்வியாச்சும் பட்டிருப்பியா நீனு?
அந்த அளவுக்குலாம் எங்க மாமியார் லாய்க்கு இல்லைங்க.
அதுக்கெல்லாம் எங்க மாமியார் லாயக்கு இல்லைங்க.
நாங்க 3 மருமக்கம் நடந்தோம்னா எங்க மாமி அப்படி தூர
முன்ன விட்டு பின்னாடி இப்படி பார்த்துக்கிட்டே வருவாங்க என்ன?
இதுகள்ட்ட வாய் கொடுத்து நம்ம வாங்க முடியாது, பேசாம இருந்துக்கணும்னு இருந்துக்குவாங்க.
ஓ, அப்படி ஒரு இளிச்சவாத்தனமான மாமியார் கிடைக்க போய் நீங்க எல்லாரும் மஞ்சள் குளிச்சுக்கிட்டீங்க.
இல்ல இல்ல, அவங்களும் ரப்பன் ரைட்டாத்தே ஃபர்ஸ்ட்ல இருந்தாங்க.
ஆ.
அவங்க வேலை எங்கள்கிட்ட நடக்கல. நாங்க இதெல்லாம் எத்தனை பார்த்துருக்கோம், உங்களை மாதிரி மாமியார்லாம் நாங்க சீரியல்ல பார்த்துட்டு தானே வந்திருக்கோங்கிற மாதிரி இருந்துட்டோம்.
ஓ, அப்படி என்ன?
அதாவது எங்க வீட்டுக்காரவங்களுமே எங்க அத்தை வீட்டுல இருக்கிற வரைக்கும் தின்ன பிளேட்டு கழுவல. இப்ப எங்க வீட்டுல எல்லாரும் தின்ன பிளேட்டையும் கழுவுறாங்க.
ஆ. பாத்துக்கம்மா, என்ன ஒரு கிரேட் இன்ஃபர்மேஷன்.
அந்த
என்ன?
தெரியுதாங்க? அந்த மாதிரி அவங்க பிளேட்டு கழுகுறது கூட யோசிச்சாகலாம்.
ம் ம்
எங்க அத்தை சொல்லுவாங்க, என் பசங்கெல்லாம் ஒரு வேளை பார்க்க மாட்டாங்கன்னு.
ம் ம்
அதெல்லாம் நாங்கள் காதில் வாங்கிக்கிட்டோம். ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக தலகண மந்திரம் போட்டு நானே எங்கள் ஜெயாக்கா எல்லாரும் கொடுத்துட்டோம்.
தலகண மந்திரம்னு எல்லாரும் சொல்றாங்களே, அப்படின்னா என்ன தலகண மந்திரம்னா என்ன?
மரியாதைக்கு உன் தலைகாணி வச்சு படியா இல்லை என் தலைகாணி முடியாங்கிறதே போல அப்படி. அது தெரியும்.
அது என்ன தலகண மந்திரம்? தலகண மந்திரம்னு நிறைய நான் படங்கள்ல பார்த்துருக்கிறேன்.
அது எதுக்கு அப்படின்னா, ஹாலில் அதாவது வெளியில உட்காந்து பேசினா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு கேட்டுரும்.
ம் ம்
ஹாலில் டிவி பார்க்குற இடத்துல உட்காந்து பேசினா மாமியா மரம் மாமனாருக்கு கேட்டுரும்.
ம்.
சரின்னு வெளியே வீட்டுக்கு வாசல்லே அந்த பக்கம் பேசினா கொழுந்தனார் மச்சாண்டாருக்கு கேட்டுரும். பெட்ரூமுக்குள்ள பேசினாத்தேன் கேட்காத, அதுவும் படுத்திருக்கும் போது காதுக்குள்ள
அதுதான் மெயின். என்னன்னா தலகண மந்திரம்னா என்னன்னா
படுத்திருக்கும் போது அவங்க காதுக்குள்ள ரகசியம் சொல்றது.
ரகசியம் சொல்றது. அதுதான் இந்த தலையணையில படுத்திருக்கும் போது குசு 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 குசுன்னு உங்க அம்மா இப்படி என்ன அடிச்சுட்டாங்க, நீங்க கேட்கலாம இருக்கலாமா, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, என்ன உங்க தங்கச்சி இப்படி பேசிருச்சு, உங்க அக்கா இப்படி பேசிருச்சாங்கன்னு காதுக்குள்ள சொல்லுவாங்களாம்.
நெத்தியில பொட்டு கூட இல்லை, இப்படி எடுத்தாந்து விட்டுருக்காரு பாத்தீங்களாங்க?
ஏம்மா நீ இன்னும் முகம் கூட கழுவலாமா? முகம் கூட கழுவாம என்ன ஒரு அழகு, என்ன ஒரு தேஜஸ் முகத்துல.
தலையை கொண்டே போட்டவன் என்னங்க, பல்லு தேய்ச்சி முகம் கழுகிருக்கேங்க, பல்லு தேய்ச்சி முகம் கழுகிருக்கேன்.
ம். ம்.
ஆனா பொட்டு இல்லை நெத்தியில. இப்ப என்ன எல்லாரும் எங்கக்கா பொட்டு அப்படின்னு கேட்பீங்க.
ம். ம். பொட்டு இப்ப என்ன, நான் அந்த பக்கம் வரும்போது பொட்டு வச்சா பத்தாதா?
அல்ல என்ன
அதில் வச்சுருவோம், அவ்வளோதானே. அப்படியே ஆஃப் ஆக்கி நான் அந்த பக்கம் வந்துடணும்னு சொல்ல வச்சுட்டேன், அவ்வளோதானே.
அப்படி இல்லடி தங்கம், நீ பக்கத்துல இருந்தாவே அது ஒரு அழகுதாண்டி.
ஏம்மா கொதிக்குது.
அதுதான் குழம்பு கொதிச்சனால நல்லா இல்லாம போயிரு என்ன அமர்த்திடுவோம் என்னங்க.
ம். ஆமாம், அமர்த்திரு அமர்த்திரு அமர்த்திரு.
அப்புறம் சும்மாவே குழம்பு தண்ணியாவே இருக்குதுங்க. பிறகு தண்ணியை வைக்கணுமாங்க, சோத்தை புளி மாந்திக்கிட்டு உள்ள ஊத்தி அது மொழுகி மூடுற மாதிரி இருக்கணுங்கிறாரு குழம்பு. சாம்பார் தண்ணியா இருந்தா
இரு இரு, இன்னைக்கு தண்ணி ஆயிடுச்சாக்குங்க. இன்னைக்கு சாம்பார் தண்ணியா இருந்துச்சாக்கும், உடனே எங்க தலையில தூக்கி போட்ட மாதிரி போட்டு இவர் தண்ணியா தான் கேட்டேன்.
இல்ல, சொரக்காய் சாம்பாரே தண்ணியா தானங்க இருக்கும்.
இன்னைக்கு சொரக்கா மேல பலி ஆயிருச்சு, பரவாயில்ல.
ஆமா, நானும் இங்க இருங்க, இந்த குக்கர்ல வச்ச குழம்புக்கு 50 பருப்பு போட்டு வச்சேங்க.
நம்ம மேல பழி முடிஞ்சிச்சு, இல்ல சொரக்கா மேல பலி ஆயிருச்சு. ம்.
அது இப்படி இருந்து தண்ணியா இருக்குதுங்க. என் பக்கம் தப்பு கிடையாதுங்க.
இரு, அங்கிட்டு வர மணிச்சேச்சி வேற கால் பண்றாங்க.
ஓகே.
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெண்டு பேருமே சேர்ந்து வந்தாச்சு, ஓகேவா? இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அப்புறம் நிறைய பேர்
எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே, எப்படி இருக்கியே, நல்லா இருக்கியலா? நல்லா இருக்கியே நம்புவோம். எல்லாரும் சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். ஓகேங்களா?
ஓகேவா? அப்புறம் நிறைய பேர் என் பேரை இன்னைக்கு சொல்ல ஒருத்தவங்களாம் அக்கான்னு சொல்லி என்னமோ சொல்லி இன்னும் அடுத்த தடவை வீடியோல என் பேர் சொல்லலைன்னா அடி பிச்சிருவேன்லாம் சொல்லியிருக்கிறீங்க.
காமெடி வீடியோக்கு ஒருத்தவங்க பேரை சொல்லி யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறீங்க.
அதெல்லாமா வீடியோல என் பேரை சொல்லுங்க, இல்லாட்டி அடி பிச்சிருவேன்லாம் நிறைய பேர் அன்பா கட்டளை போட்டிருந்தீங்க. எங்களால அந்த பேரை படிக்கும்போது ஞாபகம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் பேர் இல்லை. நம்ம உறவுகளாகிய எல்லார் பேரையும் நாங்க ஒரு தடவை மென்ஷன் பேரை சொல்லலைனாலும் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிக்கிறோம், ஓகேங்களா?
அப்புறம் நிறைய பேர் அக்கா என்ன நீங்க பியூட்டி பார்லர் போகலையா, ஐப்ரோ வளர்ந்துருச்சு அப்படின்லாம் உன்னிப்பா கவனிச்சு சொல்லியிருக்கீங்க.
வளர்ந்துருச்சா?
போகணுங்க, டைம் கிடைக்கல போகல. எங்க முத்தும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க, போடி வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. டைம் கிடைக்காம போகாம இருக்கிறேன், போவோம். அப்படி என்னங்க நீங்க வேலை?
அவங்க இங்க வளர்றதையும் சேர்த்து கணக்கு போடுறாங்க, மொத்தத்துல ஒரு ட்ரிப்பா எடுத்துட்டு வந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா, அதுனா 150 ரூபாயோட முடிஞ்சிரும் பாருங்க.
ம்.
இதுக்கு 50 ரூபா வாங்குவாங்க, இதுக்கு 100 ரூபா வாங்குவாங்க. அப்ப 150 ரூபாயோட முடிஞ்சிரும். அப்ப ஒரு டைம் போகும்போது நீங்க எடுத்து விடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு கொஞ்சம் சங்கடம், என்னத்தை இதை போய் எடுத்து விட்டுக்கிட்டு அப்படின்ட்டு நான் எடுக்கல. ஐப்ரோ எடுக்கிறத வேணா நான் கண்டிப்பா எடுத்து விட்றேங்க, உங்களுக்கு டைம் கிடைச்சிச்சுன்னா. அங்கே பியூட்டி பார்லர்ல கூட்டம் இல்லைன்னா யாராவது பிடிக்கிறதுக்கு ஆள் இருந்தாங்கன்னா நான் கண்டிப்பா எடுத்து விட்றேன், ஓகேங்களா?
Okay okay. அப்புறம் நிறைய உறவுகள் எங்களுடைய அந்த ஃபேமிலியோட ஆடுகாலி குடும்பமா இருந்து நாங்க அந்த போட்ட வீடியோவுக்கு
சத்தியமா அந்த வீடியோ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க எத்தனையோ வீடியோ எடுத்ததுல கொஞ்சம் சுமார் அதிகமா இல்லாம கொஞ்சம் சும்மா
எங்களுக்கு வந்து இது ஒரு கண்டென்ட்டே இல்லை, சரி பசங்க நடிக்க வர்றேன்னு சொல்லிட்டாங்களேன்ற ஒரு காரணத்துக்காக ஏனோ தானோன்னு எடுத்த வீடியோ தாங்க அது.
சரி அந்த வீடியோ அப்பப்ப இதை பேசினா இது நல்லா இருக்கும், இந்த இதை சேர்த்துக்கன்னு அந்த டைமிங்ல வந்ததை வச்சது எங்களுக்கு வந்ததை வச்சுதான்.
உண்மையிலே அந்த உட்காந்துருந்த டைமிங்ல யோசிச்சு யோசிச்சு எடுத்த விஷயம் தான்.
அதாவது நாங்க பேசிக்கிட்டு இருக்கையில ஒவ்வொரு ஆளு டைமிங்ல ஜோக் சொன்னாங்க. எங்க நிதினுமே டைமிங்ல ஜோக் சொன்னேன். அந்த மாதிரி வந்த ஜோக்குகளை சேர்த்து வச்சுதான் நாங்க அந்த வீடியோவே சேர்த்தோம். சேர்த்து கோர்த்து மாலையா போட்டது பரவாயில்ல, 24 மணி நேரத்துல 1,00,000 வியூஸ் போயிருச்சு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ரொம்ப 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 நன்றி.
நாங்க அவ்வளவு போகாதுன்னு நினைச்சிருந்தோம், ஆனா போயிருச்சு.
அப்புறம்
ரொம்ப நன்றிங்க.
சும்மாவே ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சாந்தாவே பேசுது, அண்ணனை பேச விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
அதுக்கு காரணம் என்னன்னா, நான் ஒண்ணு பேசிக்கிட்டு இருந்தேன்னா அதை முடிச்சதுக்கு அப்புறம் தொடங்கணும்.
தொடங்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் அமைதியா இருக்கிறது, வேற ஒண்ணும் இல்ல.
அவர் முன்னாடியே தொடங்கிடுறாரு.
இப்ப அதாவது சரி ஒருத்தவங்க இப்ப நான் பேசினாலும் சரி, சாந்தா பேசினாலும் சரி, அவங்க பேசும்போது நான் அமைதியா இருந்துட்டேனாக்கா அவங்க என்ன பேச வர்றாங்கன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் பேசும்போது அவங்க அமைதியா இருந்துட்டாங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்றதும் உங்களுக்கு தெளிவா புரியும்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் அவங்க பேசும்போது நான் அமைதியா இருக்கேன். ஓகேவா? அதுக்காக சரி அப்படி அந்த மாதிரி அதுதான் காரணம் ஒண்ணு.
எங்க அமைதியா இருக்கிறாரு என்ன?
இன்னொன்னு வந்து இந்த நிதினுக்கும் பிரகதிக்கும் நீங்க வந்து செயின் வாங்கி கொடுக்கலாமே அண்ணா, அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு செயினும் ஆளுக்கு ஒரு மோதிரம் வாங்கி கொடுக்கலாமே அப்படின்றீங்க. ரெண்டு பேருக்குமே பிரகதி கூட சும்மா நான் ஏதாச்சும் ஒரு ஷேவ் பண்ணும்போதோ ஏதாவது ஒண்ணு பண்ணும்போதோ இல்லை டை பண்ணும்போதோ இந்த மாதிரி இந்த செயினை போட்டுடுறான்னு சொல்லிட்டு பிரகதி கழுத்துல போட்டா கூட பிரகதி ஒரு 10 நிமிஷமாச்சு 10 நிமிஷம் போட்டிருப்பான் சரின்னு சொல்லிட்டு. ஆனா நிதினுக்கு வந்து நம்ம மோதிரத்தை கொடுத்தாலும் சரி, அது எனக்கு எதுக்கு எனக்கெல்லாம் வேண்டான்ற ஒரு 2 செகண்ட் போட்டுடுறான்னா கூட அவன் வாங்கி போட்டுக்கிட மாட்டான். அவனுக்கு அது பிடிக்கவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
அதாவது வெள்ளி அருணா கொடி கூட 2 பேரும் போட்டுக்க விரும்பாத ஒரு பசங்க தான்.
ஆமா, ரெண்டுமே அழுத்தி வீட்டுலதான் கிடக்கு.
2 பேருக்குமே வெள்ளி அருணா கொடி இருக்குது, செயின் இருந்துச்சு. 2 பேருக்குமே 2 செயின் நான் வாங்கி வச்சிருந்தேன், மோதிரம் வாங்கி வச்சிருந்தேன். எல்லாத்தையுமே நாங்க கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு தான் அந்த ஆமா, கொடுத்துட்டு தான் அந்த வீட்டை கட்ட ஆரம்பிச்சோம்.
அழிச்சிட்டு வேற செஞ்சோம், அதான் வித்துட்டு.
லோன் இருக்குதுன்னு சொல்லி வித்துட்டோம்.
ஆஹா.
ஆமா வித்துட்டோம். அடகு இருந்துச்சு.
ஆமா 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 ஆமா
அடகு இருந்தப்ப நான் யோசிச்சு பார்த்தேன், கொரோனா வந்துருச்சு, நீ 2 வருஷத்துக்கு நம்ம எப்படியும் சும்மா தான் வீட்டுல இருக்க போறோம், வேலைக்கு போக முடியாது, அந்த 2 வருஷத்துக்கு வேஸ்டா வட்டி ஏறும், ஆனதாகட்டும் நம்ம வித்துருவோம்னு சொல்லி நாங்க வித்துட்டோங்க.
ஆமா, அதை வித்துட்டு தான் அந்த வீட்டு வேலை ஆரம்பிச்சது.
வித்துட்டு
அது வித்ததுல போயிருச்சு, அழிச்சிட்டு செய்யலன்னா. ஓகே ஓகே ஓகே.
வித்துட்டோம். வித்துட்டு நம்ம வாங்கிக்குவோம் அண்ணி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நாங்க வாங்கினோம். தம்பிகளுக்கு வேணும்னா அதிகம் ஒன்றும் ஆகலை, ஒரு வருஷத்துல உழைச்சோம்னா நம்ம கண்டிப்பா வாங்கிக்கலாம். அவங்களுக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இருந்துச்சுன்னா வாங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை. அப்புறம்
ஆமா, அது போடுறதுக்கு ஒரு அவங்க அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இப்ப நம்ம வாங்கி ஒரு செயின் வாங்கி கழுத்துல போடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து அதை போடணும், செயின் போடணும்ன்ற ஒரு ஆசை நம்ம மனசுல இருக்கணும். அப்பதான் நம்ம போட்டுக்கிட முடியும். ஆனா அவங்களுக்கு வந்து பிரகதிக்கு சின்ன பையன் இப்போ வரைக்கும் ஒண்ணும் தெரியல, கொடுத்தா போட்டுக்கிடுவான் சரி. ஆனா நிதின் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டான். நம்ம எத்தனையோ தடவை அந்த மோதிரத்தை கையில போட்டுக்கடான்னு தான் சொல்லியிருக்கிறேன். நீ அடுத்து காலேஜ் போற உனக்கு ஒரு சின்னதா ஒரு செயின் வாங்கி தரவாடான்னு கேட்டு பார்த்துட்டேன். எனக்கெல்லாம் செயின் எல்லாம் வாங்கிறாது, எனக்கு வேண்டாப்பா அப்படின்னு சொல்லிட்டான். அதான் அவனுக்கு விருப்பம் இல்லை, அதனால விட்டாச்சு ஒண்ணு. இன்னொன்னு வந்து உங்க அம்மாவுக்கு நீங்க இவ்வளவு செயின் வச்சிருக்கிறீங்களா, உங்க அம்மாவுக்கு செயின் வாங்கி கொடுக்கலாம்ல, உங்க அம்மாவுக்கு போட்டு விடலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. எங்க அம்மா ஏற்கனவே 2 செயின், அது இல்லாம 2 செயின் வச்சிருக்காங்க. அது இல்லாம காதுல தோடுல சுத்து மாட்டலு, மூக்குத்தி, மோதிரம் எல்லாமே நான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
மோதிரம் எல்லாமே இருக்கு, கடவுள் புண்ணியத்துல இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க நல்லா இருக்காங்க, அதனால போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க விட்டுட்டோங்க. அதனால அவங்களுக்கு தேவையில்லை. இனி அதை ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நாங்க வாங்கி கொடுத்துக்குவோம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும்.
ஓகேங்களா? அவரு அவங்க அம்மாவை பார்க்காம யாரை பார்க்க போறாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா நான் அவங்களுக்கு வாங்கி கொடுப்பேன்.
அவங்க ரெண்டு அண்ணன் தம்பிங்க பாக்குறதெல்லாம் இவர் யோசிக்க மாட்டாரு. இவரால முடிஞ்சதை கண்டிப்பா அவர் பார்ப்பாரு. அதுக்காக அவங்க பார்க்க மாட்டாங்கன்னுலாம் சொல்ல கிடையாது, அவங்களுமே பார்ப்பாங்க.
அவங்களும் பார்ப்பாங்க.
3
இருந்தாலும் நான் என்ன நினைப்பேன்னா, அவங்க சரி அவங்க இருக்காங்கல்ல அவங்க பார்ப்பாங்கன்ற எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நான் அவங்க கிட்ட போய் நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு நாங்க 3 பேருமே விட்டுடவும் மாட்டோம். நீ பாத்துக்கடா நீ பாத்துக்கடான்னு நாங்க நினைக்கவே மாட்டோம். யார் பார்த்தாலும் பார்க்கறதுனால நாங்க அவங்கவுங்க நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்கள பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
அதாவது எங்க அத்தைக்கு ஒரு மொபைல்ல நெட்டு கார்டு தீந்தா கூட எங்க முத்து தான் ஏத்தி விடுவாங்க. இங்க இருந்து மத்த 2 பசங்களை எதிர்பார்க்கவே மாட்டாங்க.
கண்டிப்பா
அவங்களே போன் போட்டு சொல்லிடுவாங்க, டே நெட்டு கார்டு தீந்துருச்சு ஏத்தி விட்டுறான்னு. இவங்களும் செஞ்சிருவாங்க. ஸோ நாங்க அவங்க வந்து பக்கத்துல இருந்து பக்குவமா பாத்துக்கிறாங்க. நாங்க தூரத்துல இருந்து போன்ல பேசிக்கிட்டு அவரால் முடிஞ்சதை இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, அவ்வளவுதான்.
எங்களால முடிஞ்சதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்களா? 3 பேருமே நல்லா தங்கங்களா பாத்துக்கிறாங்க.
கண்டிப்பா.
3 மயங்களை பெத்த எங்க அத்தை பாக்கியவதி தான். கண்டிப்பா சொல்ல போனா எந்த பசங்களும் இந்த அளவுக்கு பாத்துப்பாங்களான்னு தெரியாது. எங்க 3 வீட்டு மகாராஜா எல்லாருமே அவங்க அம்மாவுக்கு இன்னும் பயந்து நடுங்கி அவ்வளவு பக்குவமா தான் பாத்துக்கிறாங்க. நான் ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே விஷயம், உங்க அப்பா எப்படி அவங்க அம்மாவை பாத்துக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்க என்னை பாத்துக்கணும்டா அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா நான் உண்மையிலே பாக்கியவதி தான்.
அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க அம்மா வந்து நாங்க எவ்வளவு தூரத்துக்கு, அதாவது எங்க அம்மாவை நாங்க இதா வச்சிருக்கிறோன்றதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இப்போ எங்க அண்ணன் வந்து ஏதோ ஒரு சண்டையில பேசிக்கிட்டே இருக்கும்போது அது ஃப்ளோவில் முதல் முறையா அது கடைசி முறையாகவும் ஆயிடுச்சு. நீ அப்படின்னு எங்க அம்மாவை பேசிட்டாங்க போல இருக்கு. ஒரு பேசிக்கிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு வாக்குவாதம் அந்த பேசாம இருக்க மாட்டியா அப்படியோ ஏதோ ஒரு நீ அப்படின்னு வாங்க போங்கன்னு பேசாம அந்த ஒரு நீன்றது வந்துருச்சுன்னதுனால எனக்கு ஃபோன் போட்டுட்டு ரொம்ப சங்கடப்பட்டாங்க. எங்க அண்ணன் அம்மா பேசி சங்கடப்பட்டதோட அம்மா அப்படி அண்ணன் பேசியிருக்காதுமா, எதையுமே மீன் பண்ணி பேசியிருக்காது, இத்தனை வருஷத்துல நாங்க 3 பேரும் உங்களை வாங்க போங்கன்றதோட எதுவும் பேசியிருக்க மாட்டோம், நீங்க அப்படி நினைக்காதீங்கம்மான்னு சொல்லிட்டு போனை தான் வச்சேன். எங்க அண்ணன் ஃபோன் போட்டு என்கிட்ட அழுதுட்டேன். என்னன்னா, அம்மாவை நான் நீன்னு பேசிட்டேன், அம்மா எதுவும் ஃபோன் போட்டாங்களா உங்ககிட்ட சொல்லுவாங்க சங்கடப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ போனேன்னு சொன்னதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் எங்க அம்மா போய் எங்க அண்ணன் போய் எங்க அம்மாட்ட மன்னிப்பு ஒரு ஃப்ளோவில் ஏதோ
நான் இருந்திருந்தேன்னா வீடியோ எடுத்து விட்டுருப்பேன், இல்லாம போச்சு.
ஒரு ஃப்ளோவில் அந்த வந்த வார்த்தை எங்க அம்மாவால தாங்க முடியலன்னா என்ன அர்த்தம்னா, அந்த அளவுக்கு நாங்க எப்பவுமே மரியாதை கொடுத்தா பேசுவோம். அது புதுசா ஒரு வார்த்தை மரியாதை இல்லாம வந்தோடனே எங்க அம்மாவால அது தாங்க முடியல. அதான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு நாங்க அந்த மாதிரி எங்க அம்மாவை எப்பவும் மரியாதை கொடுத்து மதிப்பா தான் நாங்க வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? அப்புறம் இன்னொன்னு வந்து, பிரகதிக்கும் நிதினுக்கும் சண்டை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. சண்டை பயங்கரமா வரும். ரெண்டு பேருமே அதாவது ஒரு வாக்குவாதத்துல ரெண்டு பேரும் ஆய் வீன்னு பேசிக்கிறாங்க. அதே மாதிரி விட்டு கொடுக்கறதுக்கும் ஒரு தடவை சாந்தா வந்து பிரகதியை வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவ தலையில இல்ல நடிக்கலாமா தலையில வந்து டேண்ட்ரஃபோ பேன் என்னமோ இருக்குதுன்ட்டு ஏதோ ஒரு இருக்கு, அந்த ஆயில் இருக்கு, அந்த ஆயிலை போட்டு விடுறேன் வான்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அவன் வந்து விளையாண்டுக்கிட்டு வரமாட்டேன்ட்டான்.
நடிக்கல, பேனு பேனு
டப்புன்னு அடிச்சுட்டாங்க. அப்ப நிதினுக்கு பயங்கர கோவம். என்ன நினைச்சிருச்சான், கூப்பிட்டா பார்த்தாதான் நீங்க அடிக்கணுமா, ஏன் அவனை போட்டு இப்படி டார்ச்சர் பண்றீங்கன்னு என்னமோ அவனை ஏதோ பண்ணுன மாதிரி அவன் ரொம்ப இதாகி கோவப்பட்டு ஏன் இப்படி பண்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டானா.
அன்னைக்குதான் தம்பிக்காக வக்காலத்துக்கு வந்தா மொத அண்ணனை பார்த்தேன் நானு. நிதின் அப்படியெல்லாம் வந்தது கிடையாது.
ஆமா, அப்படி கிடையாது. அன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் தான் நாங்க பார்த்தோம்.
அன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் வந்தேன்.
அதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், எங்களுக்கு தெரியல.
நான் அடிச்சிருந்தா தானே அந்த மாதிரி ஒரு தருணம் வந்திருக்கும். நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அன்னைக்கு தான் அடிச்சேன். அன்னைக்கு முத்து கூட அடிக்கல, நான் தான் அடிச்சேன். ஒரு தலையை காமிச்சிட்டு போறதுக்கு உனக்கு என்னடா பண்ணுதுன்னு சொல்லி அடிச்சேன். அடிச்ச அந்த அடி வந்து ரொம்ப நல்லா, நான் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா சரியான அடி கொடுத்துருவேங்க. ஆமா
வாங்கினவங்களுக்கு தான் தெரியும்.
இல்ல அதுக்கு வந்து நிதின் ரொம்ப என்கிட்ட சவுண்ட் விட்டான்.
அப்படி
என்னன்னா, கூப்பிடும்போது வர்றேன்ல, நீங்க எதுக்கு அடிக்கிறீங்க, நீங்க அடிக்காம இருந்தா வருவியா இல்ல, எதுக்கு இப்ப அடிக்கணும், அடிச்சாப்புல உங்களுக்கு கிடைச்சிட போகுது, அவன் தலை தானே வருவியா, நீங்க கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். சோத்தை போட்டு சாப்பிட்டுக்கிட்டு.
அப்புறம் அது அந்த மாதிரி சொல்லும்போது அவங்க சண்டையும் போட்டுக்குவாங்கங்க, நல்லா சண்டை போட்டுக்குவாங்க. ரெண்டு பேரும் டப்பு டப்புன்னு அடிச்சுக்குவாங்க. அப்பா அவன் அண்ணன் அடிக்கிறான் பாருன்னு அவன் சொல்லுவான். ஆனா பிரகதி வந்து நிதினுக்கு வந்து கொஞ்சம் பயப்படுவான். ஏன்னா அண்ணன் இல்லையா, அப்ப வந்து கொஞ்சம் பயப்படுவான். ஏதாச்சும் ஒரு சின்னதா பேசிட்டா கூட அடிக்க வந்துருவானு பயந்துட்டு வந்து என்கிட்ட உட்காந்துக்குவான்.
அந்த ஒரு வீடியோல நம்ம பார்ப்போம்ல, சில நாய்ங்க வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை குலைக்குங்க, அவங்க போனதுக்கு அப்புறம் அதை அப்படியே அமைதியா நிக்கிங்க. அந்த
அந்த மாதிரி நாங்க இருந்தாக்க கூட கொஞ்சம் சவுண்ட் விடுவான். அப்புறம் நாங்க இல்லாட்டி கொஞ்சம் அடங்கி போயிட்டு வியாபாரத்துக்குலாம் போயிட்டா ஃபோன் போடுவான் நிறைய ட்ரிப்பு. என்னை அடிக்க வர்றான், திட்டுறான், நீங்க சத்தம் போடுங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் அவனுக்கு ஃபோன் போட்டு ஃபோனை கொடுறான்னு சொல்லி, ஏன்டா அப்படி பண்ற, சத்தம் இல்லாம இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்தம் போட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி சண்டையெல்லாம் குடும்பம்னு இருந்தாக்க அந்த அந்த அண்ணன் தம்பிக்கு மோதல்கள்லாம் எப்படியும் கண்டிப்பா வரும், இருக்கும். அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்புறம் இந்த சோப்பு ஒன்று கேட்டிருந்தீங்க நீங்க அக்கா, முன்னாடி வீடியோல நீங்க தேமலுக்கு ஒரு சோப்பு சொல்லியிருந்தீங்களே, அது என்ன சோப்பு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்க. சொல்லுமா என்ன சோப்பு அது?
கேட்டோ கேட்டோ கே கெட்டோ கெட்டோ.
கெட்டோ அப்படின்றதான், KETO, keto அப்படிதான் மெடிக்கல் ஷாப்ல கிடைக்கும். அந்த சோப்பு தான் நாங்கள் யூஸ் பண்ணிருந்தோம். இங்கே ஒரு டாக்டர் ரெஃபர் பண்ணி தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அந்த டாக்டர் ரெஃபர் பண்ணி வாங்கிட்டு எங்களுக்கு நல்லாவே கேட்டுச்சு அந்த சோப்பு.
எனக்கு மட்டும் கிடையாது அந்த இது. இப்ப தம்பிகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கழுத்துக்கிட்ட இந்த கன்னத்துக்கிட்ட எல்லாம் வரும். வரும்போது நான் என்ன பண்ணிடுவேன், அந்த சோப்பை வாங்கி தம்பியை மட்டும் யூஸ் பண்ண சொல்லுவேன். அந்த ஒரு சோப்பு முடிகிற முடிக்க அது கிளியர் ஆயிரும்.
அது வந்து தேமல் கிடையாது, அது என்னன்னு கேட்டாங்க ஒரு ஒயிட் கலர்ல சத்து குறைபாடால ஒரு ஒயிட் கலர்ல இந்த மாதிரிலாம் வரும், இடைக்கிடையில வந்துச்சுனாக்கா.
சத்து குறைபாடா அது விட்டுட்டோம்னா அப்படியே நிறைய இடத்துல பரவ ஆரம்பிக்கும். எதா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அந்த சோப்பை போடுவோம்னு நாங்க போட்டுறதுங்க. ஆனா எல்லாருக்குமே கிளியர் ஆயிருக்கு. அது
ஆனா அல்ல, டாக்டர் ரெஃபர் பண்ணும்போது நாங்கள் மெடிக்கல் ஷாப்ல கேட்டும்போது அவங்க சொன்னாங்க இது தேமல், இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜிக்கு வர்றதுக்கான சோப்பு தான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த சோப்பை பத்தி விசாரிச்சப்போ அவங்க சொன்னது அதான் கேட்டோ, KETO, keto.
மறுபடியும் இந்த பேரை சொல்லிருங்க.
தமிழ்நாட்டிலையும் இருக்குதுங்க, நம்ம இங்கே கேரளாவிலையும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் பார்த்தேன் இருந்துச்சு. ஏன்னா எங்க அண்ணன் ஒய்ஃபு அதே மாதிரி கேட்டிருந்தாங்க ஸ்கின் அலர்ஜி இருக்குன்னு. அவங்களுக்கு நம்ம சோப் பேர் சொன்னோன்னா அவங்களுக்கும் அங்கே இருந்துச்சு. அவங்களும் அதை வாங்கி யூஸ் பண்ணி அவங்களுக்கும் நல்லா க்யூரா இருக்குது, ஸ்கின் ப்ராப்ளத்துக்குலாம் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்காகத்தான் இது சோப்பு கம்பெனிக்காரங்க எதுவும் சொல்லிடுறாங்களோ நமக்கு தெரியாது. நாங்கள் வந்து நாங்கள் யூஸ் பண்ற சோப்பை தாங்க சொன்னோம், நாங்கள் வேற எதுக்காகவும் அந்த சோப்பை சொல்ல கிடையாது.
இல்ல, எங்களுக்கு டாக்டர் எழுதி கொடுத்த சோப்பு நாங்க யூஸ் பண்ணணும்.
ஓகேங்களா?
அந்த சோப்பு உங்களுக்கு தேவைன்னா நீங்க யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்கோமே தவிர ப்ரமோஷன் பண்ண கிடையாது.
ஆமா ஆமா
ஓகேங்களா?
ஆமா, வேற ஒண்ணுமே இது கிடையாது.
இன்னொன்று வந்து ராஜாண்ணா சாந்தாக்கா கிட்ட இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு எமோஷனலாக தான் போகும், இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். சாந்தாண்ணா ராஜாண்ணா நீங்கள் வந்து சாந்தாக்கா கிட்ட லவ் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம சேர்ந்துட மாட்டோம், பிரிஞ்சாதான் போகிறோம், பிரியதான் போகிறோம்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி கல்யாணம் பண்ண இந்த கல்யாணம் நடக்காது நடக்காதுன்னு சொல்லிக்கிட்டே தான் நீங்கள் லவ் பண்ணணும்னு நீங்கள் நிறைய வீடியோவில் சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அக்காவுக்கு ப்ரப்போஸ் பண்ணீங்க? நடக்காதுன்னு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் தொடங்கி அக்காவை ஏன் நீங்கள் கஷ்டப்படுத்துனீங்க? உங்கள் மேலே எனக்கு அதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இது நான் எதுக்கு சொல்லு.
அதாவது என்னோட தாட் என்னன்னா, இது சின்சியரா போகும்னு அவங்க நினைக்கல. டைம் பாஸுக்கு நிறைய பேர் நிறைய பிள்ளைகளை பார்த்து கிண்டல் அடிப்பாங்க, நம்பர் கொடுத்துக்குவாங்க, ஒரு சைட்டு இப்படியெல்லாம் செஞ்சுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி நினைச்சுதான் அவர் ஒரு டைம் பாஸுக்கு சரி நம்ம இருக்கிற வரைக்கும் என்னத்தையும் வர்றோமா அரட்டை அடிக்கிறோமா அப்படின்னு நினைச்சுதான் அவர் கொடுத்துருப்பாருன்னு நான் நினைக்கிறேங்க. ஆனா அது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் தான் அதை சின்சியரா ஏத்துக்கிட்டேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவரோட குணங்கள் பிடிச்சி, அவரோட நடவடிக்கை எனக்கு பிடிச்சி, இந்த மாதிரி ஒரு இளிச்ச வாயனும் கிடைக்க போறது கிடையாது, இந்த மாதிரி ஒரு யோக்கியமான ஒரு நல்ல மனிதன் கிடைக்கிறது ஒரு வாய்ப்பு கஷ்டம். அதுவும் இந்த மூஞ்சிக்கு ஒரு படிச்ச ஃபிகரு, கலரான ஃபிகரு இல்ல, நான் உணர்ந்ததை சொல்றேங்க ஓப்பனா.
ஸோ அந்த நேரத்துலலாம் இந்த மாதிரி கூட நான் இருக்க மாட்டேங்க, எலும்பு தோலுமா அப்படியே.
எலும்பும் தோலுமா தான் இருப்பாரு. ஆனா படிச்சிருந்தாரு.
ம் ம்
இப்ப நமக்கு மாப்பிள்ளை பார்த்துருந்தாங்கன்னா என்ன பார்ப்பாங்க நம்ம வீட்டாளுங்க? பையன் படிச்சிருக்கானா, கலரா இருக்காரா, நல்லா இருக்காங்களா, அவங்க வீட்டுல ஓரளவு நல்லா வச்சு பார்க்கக்கூடிய வசதியா இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரிதான் எனக்கு ஒரு லவ் லெட்டர் கொடுத்தப்ப நமக்கு மாப்பிள்ளை நல்லா இருக்காரா, நம்மளை நல்லா பார்த்துக்குவாரா, அழகா இருக்காரா, நம்ம ஃப்ரெண்டுகள்கிட்ட சொல்லும்போது நல்ல குணம்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நான் யோசிச்சு தான் நான் எடுத்தேன். நான் அவர் அழகையும் பார்க்கல, உண்மையை சொல்ல போனா அவரோட குணம், அவரோட அந்த கேரக்டர் ஒழுக்கம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது நிறைய இருந்துச்சு எனக்கு அவர்கிட்ட. மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்கிட்ட அது நிறைய இருந்து அந்த ஒழுக்கம் தான் அவர் விலகி விலகி போனதுதான் என்னை நெருங்கி நெருங்கி போக வச்சுச்சு. அதுதான் காரணம். அது ஒண்ணு மட்டுமே நான் இவருக்குள்ள அடிமை ஆயிட்டேன். அதுதான் அவரு ஓப்பனா தான் இருந்தார் ஃபர்ஸ்ட் தொட்டு லாஸ்ட் வரை.
நான் சொல்லிக்கிறேன்.
ம்
ஏன்னா உன்னுடைய இதை நீ சொல்லிட்ட கருத்தை என்னோட தான் நான் சொல்லிக்கிறேன்.
ஆமா,
என்னன்னா நான் வந்து ஆரம்பத்துல கொடுக்கும் போதுமே அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சி, என்னன்னா நான் வந்து நிறைய வந்து எப்படி சொல்றேன்னா கில்ட்டினஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, எப்படி சொல்லுவாங்க, எனக்கு நிறைய எப்படி சொல்லுவாங்க சந்தா, நம்மளை வந்து தன்னையே குறைச்சி எடை போட்டுக்குவாங்க அப்படின்றது, தாழ்வு மனப்பான்மை, சாரி, அந்த மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எனக்கு நிறைய இருக்கும்.
தாழ்வு மனப்பான.
என்னன்னு கேட்டாக்க பக்கத்துல யாராச்சும் வந்து நின்று, இப்போ வரைக்குமே எனக்கு அப்படி இருக்கும். எங்க பக்கத்துல யாராச்சும் நின்று பேசிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அவங்க கண்ணுலயோ ஏதோ ஒண்ணுல ஒரு மாற்றம், ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி மாற்றம் தெரிஞ்சா ஒருவேளை நான் டக்குன்னு என்ன தான் நினைப்பேன். ஏன்னா அக்கம் பக்கத்துல நினைக்க மாட்டேன். டக்குன்னு நினைச்சு ஐயோ நம்ம மேல ஒரு வேர்வை ஸ்மெல் வந்துருச்சோ அப்படின்னு ஏதாவது நான் ஒன்று நினைச்சுக்குவேன். நம்ம மேல ஒரு ஸ்மெல் வந்துருச்சோ, இல்லை நம்ம பேசும்போது நம்மள ஒரு எச்சில் தெரிச்சிருச்சோ, நம்ம வாயில ஸ்மெல் வருதோ, எதனால அவங்க அப்படி முகம் சுளிச்சாங்க, அந்த மாதிரி நான் என்ன நினைச்சுக்குவேன் பயங்கரமா. அப்படின்ற பட்சத்துல நான் முதல் முதல்ல நான் அந்த இவங்க பார்க்கும் போதும் வேர்வை ஸ்மெல் வந்ததை எல்லா பொண்ணுங்களும் ஒதுங்கும் போது இவங்க நின்று பேசுனதும் அந்த சிரிப்பும் ஏதோ என் மனசுல வந்து உண்மையிலே வந்து இவங்க வந்து நம்மளை வந்து நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு நினப்பு எனக்கு வந்துருந்துச்சு. அந்த நினப்புல நான் உண்மையாக தான் நான் அதை வந்து நான் ஒரு சின்ன டைம் பாஸுக்காக கொடுப்போம், ஆனால் அது நடக்காதுன்னு தெரிஞ்சு கொடுப்போம் அப்படிலாம் நான் நினைக்கவே கிடையாது. அப்படின்னு நினச்சிருந்தாக்கா நான் எத்தனையோ பேர் அந்த ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்தாங்க, அவங்கள யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு நான் கொடுத்துருந்துருக்கலாம். நான் வந்து சாந்தாவை செலக்ட் பண்ணி கொடுத்தது காரணம் அது மனசுக்கு பிடிச்சது மட்டும்தான். உண்மை அதுதான். சாந்தாவை செலக்ட் பண்ணி கொடுத்த காரணம் எனக்கு அவங்க சிரிப்பும் சரி, அவங்களோட பேச்சும், அவங்களோட கேரு இப்போ வரைக்கும், அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் எப்படின்னா ஒரு 0.00001% கூட குறையாத அந்த அக்கறை, என்னை வந்து பார்த்துக்கிற அந்த அக்கறை வந்து அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆரம்பத்தில் அந்த பார்த்தது. அதனால தான் நான் உங்களுக்கு அந்த லவ்வை சொன்னேன். ஒன்று. இன்னொன்று, எதுக்காக நீங்கள் அப்புறம் விலக நான் நினச்சிங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. எதுக்காக விலக நினச்சேன் அப்படின்னாக்கா, இவங்க பச்சை குத்திக்கிட்டாங்க எல்லான்னும் போது ஒவ்வொரு ஒவ்வொரு பிரச்சனை இவங்க வீட்டில் நடக்கிற பிரச்சனை. ஏன்னா நான் அதுக்கப்புறம் நினச்சது என்னன்னா, இவங்க அப்பா அம்மா வந்து குழந்தையே இல்லாமல் எடுத்து வளர்த்துருக்குறாங்க ஒன்று. அப்போ அவங்களுக்கு எடுத்து வளர்த்த பொண்ணு இவங்களை எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி சரி ரைட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு அவங்க பக்கமும் நடக்காது. இப்போ நம்மளும் நான் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப யோசிப்பேன்னு வச்சுக்கோங்களேன். சரி, நம்ம வீட்லேயும் இது மாதிரி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, நம்மளும் இந்த மாதிரி போயிட்டோம்னா நம்ம வீட்டாளுங்களுக்கும் அசிங்கம், அவங்க வீட்டாளுங்களுக்கும் அசிங்கம், எதுக்கு தேவையில்லாமன்ற ஒரு சிந்தனையை நானா கொண்டு வந்து தான் நான் இவங்ககிட்ட வந்து ஒரு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கணும். நான் என் மனசளவுல நினைச்சது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கும், ரொம்ப இன்வால்வ் ஆகி நம்ம வந்து ரொம்ப நெருக்கமா பழகி கூடுதலா ஒரு அஃபெக்ட் அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா, நாளைக்கு இன்னொரு வீட்டுல வாழ போற பொண்ணாக போயிட்டா, நம்ம கல்யாணம் சக்சஸ் ஆகாம வேற வீட்டுக்கு போயிட்டாக்க அந்த பொண்ணு வந்து என்னைக்கு சாந்தா ஒருத்தன் கூட ஊரை சுத்தி நல்லா களங்கமா வந்த பொண்ணுதான்ற ஒரு வார்த்தையை சொல்லிடக்கூடாது, அந்த பொண்ணுக்கு அந்த பேர் வந்துடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் விலகியே இருந்தேன். ஒன்னாமது. அப்புறம் நான் அதற்காக லவ் பண்றது வந்து சும்மா பேருக்காக லவ் பண்ண, நான் சின்சியரா தான் லவ் பண்ணேன். ஆனா என் மனசுல வந்து இது நடக்காதுன்னு நீங்க அது எதனால ஓடுச்சுன்னு எனக்கு தெரியல. எதுக்காக நீங்க இந்த காரணத்துக்கு என்னை பிடிச்சிட்டு என்னை கடைசி வரைக்கும் பார்த்துப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் அந்த ப்ரொபோசலே பண்ணினேன். அது காலப்போக்கில் அது நடக்காதோன்ற ஒரு தீர்மானத்துல நம்ம கல்யாணம் நடக்காது, நீ விலகிரு விலகிருன்னு சொல்லி சொன்னேன். அது எந்த அளவுக்கு சாந்தாவின் மனசுல ரொம்ப புண்பட்டிருக்கும்ன்றது எனக்கு உணர முடியுது. இருந்தாலும் அந்த சுச்சுவேஷன்ல நான் பண்ணுனது எதுக்காகன்னு எனக்கே தெரியும். அது என்னுடைய அந்த சுச்சுவேஷன்னால நான் பண்ணிட்டேன். ஓகேவா? நீங்க சொன்னது வந்து தப்பு கிடையாது. சாந்தாக்கா மனசுல அப்புறம் ஏன் நீங்க அப்படி ஒரு விதையை விதைக்கணும், அதுக்கப்புறம் ஏன் நீங்க அதை வந்து நோண்டி எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க.
இல்ல, விதைய வந்து நான் ஆரம்ப கட்டத்துல இருந்து சொல்லியிருக்கேன். அவர் வந்து கொடுக்கத்தான் செஞ்சாரே தவிர அதுக்கப்புறம் ஃபுல்லா வந்து என்னை தேடி வந்து பாக்குறதோ, என்கிட்ட வந்து அதிக நேரம் பேசணும்னு எதிர்பார்க்கறதோ, அதை இந்த செயல் எதையுமே அவரும் நினைக்கல, நான் தான் நினைச்சேன். நான் தான் அதிகமாக லெட்டர் கொடுக்க ஆரம்பிச்சேன். அந்த ஒரு 10 லெட்டர் கொடுத்தேன்னா ஒரு லெட்டர் எனக்கு வரும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த ஒத்த லெட்டர்ல எனக்கு ஆதரவா பேசியிருப்பாரு. நீ பாடி இரு, நான் எப்போ உன்னை நினைச்சிட்டு தான் இருக்கேன், நீ நினைக்கிற மாதிரிலாம் டக்கு டக்குன்னுலாம் மீட் பண்ண முடியாது, வைக்க முடியாது. அப்புறம் நான் என்ன அவரோட பிறந்த நாளுக்கோ என்னோட பிறந்த நாளுக்கோ படத்துக்கு போலாமான்னு நான் தான் கேட்டிருக்கேன். அவர் வாயில இருந்து வா படத்துக்கு, வா கோயிலுக்கு வா அப்படின்னு. இப்ப நீங்க நிறைய பிடிக்காதவங்க சொல்லுவா அலையுது அலப்பி அப்படின்லாம் நினைக்காதீங்க.
நான் அலைஞ்சிருக்கேன். எதுக்கானா அவரோட தப்பு பண்ணணும்னு அலைஞ்சது கிடையாது.
ஒரு அன்புக்காக கண்டிப்பா.
அவரை பார்க்கணும், அவர்கிட்ட ஒரு 2 வார்த்தையாவது பேசிடணும் நேருக்கு நேரா அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு நான் போயிருக்கேன். அப்போ கூட எங்களால் பேச முடியாது. அப்பவுமே அவர் சொல்ற ஒரு வார்த்தை, நீ ஒத்தைக்கு வரக்கூடாது, உன் ஃப்ரெண்டு யாரையாவது நீ கூட்டிக்கிட்டு தான் வரணுன்றவாரு. அப்ப இவர் என்ன பண்ணுவாரு, மேக்சிமம் ஒரு ஒத்தைக்கு வந்தா வருவாரு, இல்லைன்னா இவங்க சொந்தக்காரவங்களை யாரையாவது ஒருத்தரை கூட்டிக்கிட்டு தான் வருவார். அப்படி நாங்க 4 பேர் ஒன்னா தான் சந்திப்போம். சந்திக்கிற இடத்தையும் நாங்க சொல்லியிருக்கோம். கோயில்லனா எல்லாரும் நுழைவாய் கட்டத்துல தான் உட்காரணும், மறைமுகமா எங்கேயும் உட்காரக்கூடாது. எல்லாரும் உள்ள போற இடத்துல தான் உட்காரணும். அங்கே உட்காந்து நீ அந்த பக்கம் உட்காரு, நான் அந்த பக்கம் உட்கார்றேன் பேசுறேன், இல்லை உட்காந்து பக்கத்துலேயே உட்காந்து பேசுவோம் அப்படித்தான் சொல்லியிருக்காரு. பஸ்ல போனாலுமே மொதல் பஸ்ஸுக்கு நாங்க போகணும், அடுத்த பஸ்ஸுக்கு தான் அவர் வருவார். 2 பேரும் ஒரு சீட்ல கூட நாங்க உட்கார்ந்தது கிடையாது. எப்படியோ போயிருச்சு.
அது எல்லாத்துக்கும் நீங்க வந்து பயந்தாங்கோலி அப்படின்ற ஒரு பேரை நீங்க கொடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எதுக்குன்னு சொல்லி கேட்டாக்க, நான் வந்து இப்ப வரைக்குமே இந்த சோசியல் மீடியாவில் இருக்கும்போதும் சரி, நான் ஏதாவது ஒரு விஷயம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, சோசியல் மீடியாலுமே சாந்தா ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா அது இப்படி இருக்கக்கூடாது அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா, என்னை ஏதாவது நம்ம வந்து என்னை எது பேசிட்டாலும் எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. என்னை 1008 பேர் கமெண்ட்ல அதை இதையும் சொல்லி பேசியிருந்தாலும் செஞ்சிருந்தாலும் நான் அதை கவர் பண்ண கேர் பண்ணவே மாட்டேன் கண்டிப்பா. எனக்கு வந்து சாந்தாவை வந்து யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. நான் ஏன்னா நம்ம லவ் பண்ணும்போதும் அப்படித்தான், நம்ம ஒரு பொது இடத்துல உட்காந்துருந்தா அவங்க பாட்டுக்கு உட்காந்துருக்காங்க, கண்ணுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க அப்படின்ற ஒரு பேரோட போயிடும். இந்த மாதிரி நம்ம வெளியே ஒருத்தர் இதை வச்சு நம்ம சும்மா உட்காந்து பேசிட்டு வந்தா கூட உலகம் வந்து இவங்க என்னமோ பண்ணிட்டு வந்துட்டாங்கன்ற ஒரு தப்பான கண்ணோட்டத்துல நம்மளை பார்க்கும். நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு தட்டி விட்டு போயிடலாம். ஆனா காலத்துக்கும் சாந்தாவுக்கு அந்த பேர் இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு வந்து ஒரு பழி சொல்லா மாதிரி ஆயிடக்கூடாது சாந்தாவின் பேர்ல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அது. அதுக்கு பேர் வந்து தொடர்நடிங்கா இருக்கட்டும், பயந்தாங்குழியா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், அந்த பேரை நான் சுமந்துக்கிட்டாலும் பரவாயில்ல, வேற எந்த தப்பான பேரும் சாந்தாவின் மேல் சுமத்தக்கூடாதுன்ற ஒரே காரணம் தான் நான் அப்படி விலகி இருந்தது. ஓகேங்களா? சரி விட்டுருங்க, அதெல்லாம் விலகியாச்சு, இருந்தாச்சு, நாங்க வந்தாச்சு, குடும்பம் நடத்தியாச்சு, 2 பிள்ளையும் பெத்தாச்சு.
சரி, ஓகே, போனது போட்டோம். இனி இனி ஆமா, நீங்க திருப்பி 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 நீங்க அந்த கொஸ்டின் வந்தனால இந்த பதில் சொல்ல வேண்டியிருக்கு. திருப்பி திருப்பி அதை ரிப்பீட் பண்ணாதீங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. கேட்கறவங்களுக்காக அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அந்த பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிருது.
பதில் சொல்லணும் இல்ல, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனாலதான் இந்த எங்களோட லவ் ஸ்டோரி ஒன்ஸ் மோர் ஆகுது. ஓகேங்களா?
ஆமா ஆமா.
ஓகே, ஏதாவது உங்க மனசு
ஒன்ஸ் ஓவர் ஆனாலும் நீங்க எவ்வளவு தூரத்துக்கு எங்களை பார்க்கும்போது எமோஷனல் ஆகுறீங்களோ அதே மாதிரி நாங்க சொல்லும் போதும் பயங்கரமா எமோஷனல் ஆகத்தான் செய்யறோம். ஏன்னா நாங்க வாழ்ந்திருக்கோம், நீங்க அதை எங்க கூட சேர்ந்து நீங்களும் அதை பயணிச்சிருக்கிறீங்க. நாங்க வீடியோல சொன்னாலும் நீங்களும் எங்க கூட சேர்ந்து பயணிச்சதுனால உங்களுக்கும் அது பார்க்கும்போதெல்லாம் ஏதோ ஒரு வாரத்துலலாம் சின்னதா கண்ணீர் துளி வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா அது ஒரு எங்களுக்கு வந்து அது ஒரு பயங்கரமான ஃபீலிங் தாங்க. கண்டிப்பா சொல்லணும்னாக்க நாங்க லவ் பண்ண காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நாங்க லவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். அதனால இந்த நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம்ன்ற மாதிரி நடுவுக்குள்ள நாங்க தேடி போனாலும் அந்த பக்கத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஃபீலிங் வரத்தான் செய்யுது. கண்டிப்பா
அதாவது அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, உங்க பையங்க லவ் பண்ணா நீங்க இந்த லவ்வை சேர்த்துக்குவீங்களான்னு. நாங்க மட்டும் கிடையாது, எங்க ஃபேமிலியே லவ்வுகளை சேர்க்கிற மாதிரி ஒத்துக்கிட்டோம், ஆயிட்டோம்.
கண்டிப்பா.
இப்போ எங்க மச்சாண்டார் பிள்ளையுமே லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ண போறாங்க. அவங்களுமே ஏத்துக்கிட்டாங்க. அவங்க வீட்டுல போய் பேசுற மாதிரியே நாங்க கண்டிஷனுக்கு வந்துட்டோம். காரணம் என்னன்னா, எப்படியோ ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க போறது நிஜம். அது அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணா இருந்து நம்மளே போய் அரேஞ்ச் மேரேஜா பண்ணி வச்சுட்டு அது ஓடி போறதுக்கான வேலை இருக்க போறது கிடையாது.
வேலை இருக்காது.
அவங்க போய் நம்ம கண்ணுக்கு எட்டு தூரம் கஷ்டப்பட போறதும் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம பார்க்கணும், நம்ம குடும்பம் எப்படி என்ன ஏதுன்னு. நான் பல தவணை தம்பிகள்கிட்ட சொல்லியிருக்கேன். வேலை, அதாவது லவ் பண்றது வந்து வயசு கிடையாது, அதுக்கான வேலை. நம்ம ஒரு பொண்ணை கூட்டிக்கிட்டு வர்றோம்னா அந்த பொண்ணை வச்சு காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையில நீங்க இருக்கணும்.
இருக்கணும். கண்டிப்பா.
அதுதான் உங்களுக்கு மெயின். நான் எங்களை நீங்க எதிர்பார்க்க கூடாது. நீங்க வேலையில இருந்து நீங்க இவ்வளவு சம்பாரிச்சீங்கன்னா என் மகன் இந்த வேலையில இருக்கான், உங்க பொண்ணை கொடுங்கன்னு கேட்கறதுக்கு எங்களுக்கும் கௌரவமா இருக்கும், பொண்ணு கொடுக்குற அவங்களுக்கும் கௌரவமா இருக்கும். அந்த தருணத்தை நீங்க உண்டு பண்ணிக்கங்கன்னு நாங்க எங்க பிள்ளைங்க எல்லார்ட்டையுமே தான் சொல்லி வளர்க்குறோம். ஸோ லவ்வுக்கு சப்போர்ட்டுன்னு சொல்லி எதிர்க்க எல்லாரும் ஏதாவது சொல்லுவீங்க. எங்க குடும்பத்துல என்ன நடக்க போகுதோ அதை நாங்க தைரியமா சொல்லியிருக்கோம்.
<laughs>
ஓகேங்களா? இதை பார்த்துட்டு நீங்க செய்யுங்கன்னு நாங்க சொல்ல கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எங்களுக்கு இது ஓகேவா இருக்கு, நாங்க செய்யறோம், ஏத்துக்கிறோம்னு பழகிக்கிட்டோம். ஓகேங்களா?
ம்.
ஓகே. நாங்க ஏதாவது பேசியிருந்தா, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. ஆனா நாங்க சொன்ன விஷயம் சில விஷயங்கள் கரெக்டா இருக்குங்கிற ஒரு தைரியத்துல நாங்க விடைபெறுகிறோம்.
ம். ஆமா.
ஓகேங்களா?
விடைபெறுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். அந்த டாக்டர் ராஜ் அவர்களை பத்தி நெறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த அவங்க இப்ப தையல் மிஷின் பண்றவங்க எப்படி பண்றாங்க? நல்லா இருக்காங்களா? அப்படின்ற மாரிலாம் கேட்டிருந்தீங்க. டாக்டர் ராஜ் அவர்கள் இப்பவும் மெசேஜ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. நல்லா இருக்காங்க. கமெண்ட்ல நீங்களே பார்த்திருப்பீங்க. அவங்களும் இப்ப அந்த டெய்லரிங் பண்றவங்கள பத்தி நான் விசாரிக்கல. அவங்களும் கண்டிப்பா நல்லா இருப்பாங்கன்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? நெறைய பேர் கேட்டிருந்தீங்க.
திருப்பி வீட்டுக்கு ஏற்கனவே நம்ம இது கமெண்ட்டுக்கு பதில் சொல்லிட்டோம்னு நினைச்சோம். நாங்க உங்க வீட்டுக்கு வர்றோம்னு சொன்னா நீங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ரூடா பார்த்தும் பார்க்காம போய்கிட்டு இருக்கீங்க. முடியும்னா முடியும்னு சொல்லுங்க, முடியலைன்னா முடியலைன்னு சொல்லுங்க. எங்களே திட்டுறீங்க நீங்க.
<laughs>
நாங்க உங்கள்கிட்ட என்ன சொல்றோம்னா, இங்க மழை பெய்யுது, மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கையில நீங்க இங்க வந்து தங்கக்கூடிய வசதிகள் இல்லை, எங்க வீட்டுல தங்கக்கூடிய வசதிகள் இல்லை, தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க வேற வந்து எங்கேயாவது ரூம் போட்டு தங்கியிருந்தீங்கன்னா தங்குன இடத்துல இருந்து வந்து எங்களை பாக்குறீங்கன்னா அது உங்களுக்கு ஜஸ்ட் ஒண்ணு பார்த்துட்டு போற மாதிரி. நீங்க இங்க வந்து தங்குற மாதிரி முன்ன மாதிரி கிடையவே கிடையாது. அதனால எதுவும் நினைச்சுக்காதீங்க. வெயில் காலத்துல நீங்க வாங்க, உங்களுக்கு சுத்தி பார்க்கவும் தோதா இருக்கும்.
ஆமா.
எங்க வீட்டுக்கு முன்னாடி வண்டி வர முடியாது, நடக்க முடியாது. நாங்களே மழை காலத்துக்கு ரொம்ப ரிஸ்க்ல தான் இருப்போம்.
இந்த இன்னைக்கெல்லாம் வியாபாரத்துக்கும் போக முடியாததுக்கு காரணமே அதான். அங்க வரைக்கும் போயிட்டு இப்ப பாருங்க வெயில் அடிக்குதா? இவ்வளவு நேரம் வரைக்கும் மழை சாரலிக்கிட்டு இருந்துச்சு. போயிட்டும் டிஸ்கோ டான்ஸ் ஆடிட்டு திரும்பி வந்துருச்சு வண்டி. அந்த ஒரு காரணம் தான்.
வண்டி மூவ் ஆகாது சகதி. அதுவும் இல்லாம வாசலை விட்டு இறங்குனாலே அட்டை. அதனால ரொம்ப ரிஸ்க் இருக்குங்கிறதுனாலதான் நாங்க அந்த வார்த்தையை சொன்னோம்.
தமிழ்நாட்டுக்கு நம்ம வர்றோம், ஊருக்கு வர்றோம் அப்படின்ற பட்சத்துல நாங்க எப்போ ஊருக்கு வந்தாலும் வந்த இடத்துல வச்சு நாங்க கண்டிப்பா வீடியோ போடுவோம். உறவுகளாகி நீங்க எல்லாரும் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா. ஏன்னா உங்களுக்கும் இவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியம் இருக்காது. தமிழ்நாடுன்னும் போது நாங்க பக்கத்துலேயே தான் இருப்போம். பக்கத்துல இருக்கும்போது கண்டிப்பா எல்லாருக்குமா வந்து நாங்க 10 நாள் இருந்தாலும் 15 நாள் இருந்தாலும் வர்ற எல்லாரையும் கைகூப்பி தான் வரவேற்கிறோம். நாங்க அங்க இருக்கும் போதெல்லாம் யாரையுமே நீங்க வராதீங்க அப்படி இப்படின்னு நாங்க சொன்னதே கிடையாது. கண்டிப்பா வாங்கன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஏன்னா நீங்க உங்களுக்கு வந்துட்டு போறதுக்கான தூரம் இருக்கு தமிழ்நாடுனா.
ம்.
இங்க வந்து அப்படி கிடையாது. நீங்க வந்தீங்கன்னா
மலை ஏறி வந்து இருந்துட்டு எப்படி நீங்க இங்க இருந்து தங்கிட்டு தான் போற மாதிரி ஆயிரும். முன்ன மாதிரி நாங்க தங்கக்கூடிய சூழ்நிலையில நாங்க இப்ப இல்ல அப்படின்ற ஒரு காரணத்துக்கு அது. ஏன்னா நாங்க காலேஜ் விஷயமா அலையிறோம், ஸ்கூல் விஷயமா அலையிறோம், அப்படி இப்படின்னு ஐயோ அதுக்குள்ள கால் வந்துருச்சு.
காலேஜ் விஷயமா அலையிறோம், ஸ்கூல் விஷயமா அலையிறோம். நாங்க எப்பவும் இங்கேயே இருப்போம்னு சொல்ல முடியாது. நீங்க இங்க வர்ற மாதிரி, இங்க வந்து தங்கி நீங்க சுத்தி இருக்க மாதிரி, வெளியில தங்கி இருந்துட்டு ஒரு ஜஸ்ட் வந்து உங்களை பார்த்துட்டு போறதா, நாங்க டவுன்ல இருந்தா கூட டக்குன்னு உங்களை பார்த்து பேசிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு இந்த மாதிரி போயிடலாமே அப்படின்ற ஒரு காரணம் தான், வேற எதுவுமே கிடையாது. நாங்க ஏதோ ரொம்ப தப்பா பேசுற மாதிரி நினைச்சுக்காதீங்க.
அப்பா டக்கரும் கிடையாதுங்க.
ஏன்னா
அந்த மாதிரி நீங்க இப்ப எங்கேயாவது ரூம் போட்டு தங்கியிருந்து எங்கள்கிட்ட கேட்டிருந்தீங்க, மெசேஞ்சர்ல மெசேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம டவுன்ல இருந்தோம்னா உங்களை வந்து நாங்களே பாக்குறோம்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? ஓகே. ஓகேப்பா.
<laughs> அதாவது நாங்க இப்ப கடைசியா பேசுனது வந்து உங்களுக்கு பார்க்க நிறைய என்னடா அப்படி பேசுறாங்கலாம் நினைச்சுக்காதீங்க. எங்களுடைய சூழ்நிலையை உங்கள்கிட்ட சொன்னோம், வேற ஒண்ணுமே கிடையாது. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.